ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னா மொச்சக்காய் போட்டு தான் நல்லா சூப்பரான ஒரு க காரக்குழம்பு வைக்க போகிறோம். செம்ம சூப்பராக இருக்கும். இது உங்களுக்கு வந்து இந்த எல்லா குழம்புக்குமே சூப்பராக இருக்கும். சப்பாத்தி கிப்பாத்தி, சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அதான் சரி செஞ்சிடலான்ட்டு இந்த மொச்சை ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம ஒரு கிணத்துல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. ஒரு நாள் நைட் ஃபுல்லாக நைட்டு ஊற வைங்க, காலையில் எடுத்து செய்வோம். இப்போ ஒரு நாள் நைட் ஃபுல்லாக ஊறிடுச்சு. இதை பாருங்கள், மொச்சை இப்படி தான் இருக்கும் பாருங்கள். நல்லா ஊறணும்னா அப்படியே டபுள் மங்காக ஊறிடும். வெந்து ஊ இந்த டபுள் மங்காக ஆகிடும் அந்த மொச்சக்காய். இந்த மொச்சையை வந்து நம்ம இப்போ வேக வச்சிடணும். த விசில் வச்சு ஒரு ரெண்டு விசிலோ மூணு விசிலோ அவங்கவுங்க குக்கர் தக்க. நான் ஒரு மூணு விசில் வேக வச்சுருவேன். வேக வச்சா தான் நல்லாயிருக்கும். அப்புறம் அப்படியே குழம்புல எல்லாம் வதக்கிட்டு இதை போடணும். உங்களுக்கு இப்போ நம்மெல்லாம் நல்லா கழுவிட்டு ஊற வச்சது தான். இப்போ நம்ம வேக வச்சுட்டு அடுத்தது பார்ப்போம். மொச்சக்காய் வேகட்டும். அதுக்குள்ளே வந்து அந்த மொச்சைக்கு வந்து தேவையான புளி எடுத்துப்போம். ஒரு எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழம் சைஸு, இந்த சைஸ் எடுத்து நல்லா ஊற வச்சுருங்க தண்ணியில். அது பாடு ஊறிட்டு இருக்கட்டும். உங்களுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருவோம். இது பாட்டு ஊறிட்டுருக்கோம். அடுத்ததுக்கு என்னென்ன போடணுமோ பார்த்துடலாம். நல்லெண்ணெய் தான் நல்லெண்ணெய் தான் சுவிட்சு செய்யணும். சூப்பராக இருக்கும் இது. உங்களுக்கு பிடிச்சதா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இது வந்து பெரும்பாலும் இந்த ஹிந்துக்கள்ஸ்லாம் அந்த ஆடி மாதம்லாம் செய்வாங்கல்ல, அந்த கூ கூழ் ஊற்றுறதுக்கெலாம், அப்போல்லாம் கூட இந்த குழம்பு செம்ம சூப்பராக இருக்கும். இதில் கருவாட்டு போட்டால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கு தேவையான ஒரு இருபது சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. நல்லா முழுசாக தான் போட போகிறோம் சின்ன வெங்காயத்தை. நோய் எதிர்ப்பு சக்தி பார்த்திங்களா வேறு. அப்புறம் பூண்டு பல் ஒரு பத்து பல்லோ பன்னெண்டு பல்லோ உங்களுக்கு பூண்டு பல், ரெண்டு பச்சை மிளகாய் நல்லா நடுவில் கீறிட்டு போட்டுருங்க. இதை எப்படி எல்லாம் வதக்கிறதுக்கு எண்ணெயில் இப்படி கீறிடுங்க, அந்த சாறு இறங்கிடும். அவ்வளோதான். அப்புறம் ரெண்டு மாங்காய் லாஸ்ட்டில் இறக்கும் போது போட, ஏன்னா மாங்காய் குழஞ்சிரும். லாஸ்ட்டில் போடும்போது அப்படி சுவை டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி எடுத்து சாப்பிட்டா அதோடைய சுவை எப்படி இருக்குன்னு தெரியுமா? இதுக்கு டேஸ்ட்டுக்கு ஒரே ஒரு அரை உருளைக்கிழங்கு, அதுக்கு கத்திரிக்காய் ஒரு மூணு. இந்த மொச்சக்காய் குழம்புக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதுங்களே போதும், வேறு பொரியலே நமக்கு தேவையில்ல. அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அப்புறம் வீட்டு காய் தான் முருங்கைக்காய், நல்லா பெரிய காயாக இருந்துச்சு. ஒரே காய் தான். இதை இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதே நல்லா பொடி நல்லா இவ்வளோ சைஸ்க்கு அரிஞ்சு நடுவில் கீறி வச்சிடணும். எப்படியும் அதையும் காட்டிடுறேன் உங்களுக்கு. இந்த பாருங்க, இப்படி எடுத்துட்டு இந்த இப்படி கீறி நடுவில் கீறி வச்சிடணும். எல்லாத்தையும் தண்ணியில் போட்டு வச்சிடணும், கத்திரிக்காயையும் முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கையும். அப்புறம் இதெல்லாம் வதக்கிறதுக்கு அவங்களுக்கு கருவேப்பிலை வந்து கருவேப்பிலையும் போட்டு தாளிக்கணும். அரைக்கிறதுக்கு வந்து தேங்காய் தேங்காய் சொல்லியிருக்கேன்ல, அதேமாதிரி ஒன்றரை ஸ்பூன் சோம்பு, இந்த ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் சோம்பு, பெருஞ்சீரகம், இதையும் ரெண்டுத்தையும் ஒன்றா அரைச்சிடணும் நைஸாக. ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சி இப்படியே ஒன்றாவே போட்டுருவோம். சூப்பராக உங்களுக்கு அளவு காட்டுறதுக்கு தான் சொன்னேன். நைஸாக அப்படியே அழகாக நல்லா பட்டு மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். அப்புறம் அதுக்கு தேவையானது வந்து மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூனு, இதே ஸ்பூனில் காரத்துக்கு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கங்க. ஏன்னா இந்த குழம்பு காரம் போட்டாலும் சூப்பராக இருக்கும். த அதுமாதிரி தனியாத்தூளும் இதில் ஒன்றரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். தனியாக நம்ம பச்சையாகவும் அரைக்கலாம், இப்படியும் மொத்தமாகவும் அரைச்சி வச்சுருப்பாங்க எல்லார் வீட்டுங்களையும். அதே தான் நானும் வச்சுருக்கேன். பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள் தனியாத்தூள். மஞ்சள் வரைக்கும் போட்டு அரைச்சிருப்பேன் இதில். அதனால் நம்ம மஞ்சத்தூள் கூட போட தேவையில்ல, இருந்தாலும் சும்மா உங்களுக்கு காட்டுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இது அவ்வளோதான். நம்ம எல்லாத்தையும் வதக்கணும். இதெல்லாம் வதக்கிட்டு இதுங்களையும் எல்லாம் வதக்கிட்டு நம்ம வேக வச்ச மொச்சையும் அதில் போட்டு வதக்கிட்டு தான் குழம்பு கூட்டணும். எல்லாம் ஒன்று ஒன்றா அப்படியே பார்ப்போம். கண்டிப்பாக இது உங்களுக்கு பயன் இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக யாருக்காவது ஒருத்தருக்கு யூஸ் ஆகும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கும்போது இந்த குழம்பு அட்டகாசமாக இருக்கும். எல்லாம் அழகாக அரிஞ்சு தண்ணியில் போட்டாச்சு. ஏன்னா இது கருக்காது, அப்படியே அவ்வளோ அழகாக இருக்கும். மாங்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாமே அப்படியே போட்டாச்சு. நம்ம வதக்கும் போது எல்லாம் அதில் இதுலேருந்து எடுத்து போடணும். தண்ணியில் போட்டாச்சு. அரிஞ்சு தோல்லாம் நல்லா க்ளீனாக எடுத்தால் முருங்கைக்காய்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த குழம்புல சாப்பிடும்போது. அதுக்குள்ளே மொச்சக்காவும் வேகட்டும். அப்புறம் குழம்பு வதக்கிடுவோம். தேங்காய் அரைச்சிடுவோம். நைஸாக அரைப்பட்டுடுச்சு. மொச்சக்காவும் வெந்துருச்சு. இந்த தண்ணியை அப்படியே ஊற்றிடலாம். நம்ம காரக்குழம்பு இப்படி அமுங்குனா நல்லா அமுங்கிடும் பாருங்கள், சூப்பராக. இன்னும் அதில் வேகும் போது குழம்புல இன்னும் சூப்பராகிடும். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு, சட்டி வச்சாச்சு, கடாயி. இன்னும் நல்லெண்ணெய் ஊற்றிடுவோம் குழம்புக்கு. கொஞ்சம் நல்லா தாராளமாக ஊற்றுவோம் அந்த குழம்பு, அப்போ தான் சூப்பராக இருக்கும். ஒரு புளிக்கரண்டி கடுகு போட்டுருவோம். வெந்தயம் ரெண்டும் சூப்பராக பொரியணும். பொரிஞ்சிருச்சு. இனிமேல் கருவேப்பிலை போட்டுருவோம். கருவேப்பிலையும் பச்சை மிளகாய், சாம்பார் சாம்பார் வெங்காயம், பூண்டு, வெங்காயம் சும்மா கொஞ்சோண்டு இப்படி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுருவோம். நல்லா கிண்டுவோம். கிண்டிட்டு கொஞ்சம் மூடி வைப்போம், நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம புளியை கரைச்சிருவோம். இந்த பார்த்திங்களா, எல்லாம் க்ளீனாக எடுத்து அந்த நார் மட்டும் தான் இருக்கும். இதிலே மசாலாவெல்லாம் போட்டுருவோம். நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாவெல்லாம். புளி கரைச்சாச்சு. கூட கொஞ்சம் தண்ணியும் ஊற்றாச்சு. எவ்வளோ நமக்கு குழம்பு வேணுமோ அவ்வளோ. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள் நம்ம எடுத்து வச்சுருக்கலாம் ஒன்றரை ஸ்பூன், அதையும் இதிலே போட்டுருவோம். தனியாத்தூளையும் போட்டுருவோம். தனியாத்தூளையும் போட்டுருவோம். எல்லாத்தையும் கலக்கிடலாம். கலக்கி அப்படியே வச்சுருவோம். எல்லாம் வதங்கினோடனே இதை அப்படியே ஊற்றிடலாம். நம்ம எல்லாம் கரைப்பட்டுரும். உப்பு போட்டிருக்கேன், புளியிலே உப்பு போட்டு கரைச்சிருக்கேன். வேணுன்னா பார்த்துக்கோங்க, போட்டுக்குங்க நீங்கள். இந்த எல்லாம் கொஞ்சம் பாதி வதங்கிடுச்சு. அப்போ வந்து நம்ம காய்கறி எல்லாம் போட்டுருவோம். மாங்காய் தவிர மாங்காய் லாஸ்ட்டில் தான் போடணும்.
மாங்காய் மட்டும் எடுத்து வச்சுருவோம். முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டுருவோம். எல்லாம் வ வதங்கணும்ல, வதங்கி இருந்தாலும் டேஸ்ட்டு இந்த குழம்புக்கு. நல்லா கிண்டிட்டு அப்படியே மூடி வச்சுருவோம். இந்த முருங்கைக்காய்க்கு வேணால் கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம், டேஸ்ட்டு வைஸ். ஏன்னா இதுக்கு முன்னாடியே குழம்புல உப்பு போட்டாச்சு, சும்மா லைட்டாக அந்த மசாலா பிடிக்க. இப்பயே பார்க்க அழகாக இருக்கும் பாருங்கள். இன்னும் மூடிடுவோம், கொஞ்சம் வேகட்டும். இப்போ வதங்குது பார்ப்போம். இந்த அளவு நல்லா அழகாக வந்துருச்சு பாருங்கள். பார்க்க எவ்வளோ அழகாக கலர் நல்லா ப்ரௌனிஷாக வந்துருச்சு காய்கறி. இப்போ இந்த மொச்சையும் இதில் போட்டுருவோம். வேக வச்ச மொச்சை தான், நல்லா சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. இந்த தண்ணி இருக்கட்டும், வேக வச்ச தண்ணி அப்படியே த இருக்கட்டும். நம்ம புளி தண்ணியோட ஊற்றிடலாம். நல்லா வதங்கட்டும் ஒரு ரெண்டு நிமிஷம். இதெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் வதங்கட்டும். ரெண்டு நிமிஷம் வதங்கிடுச்சு. இன்னும் புளி கரைச்சி வச்சுருக்கிற மிளகாத்தூள், தனியாத்தூள் எல்லாம் போட்டு அதை ஊற்றிடுவோம். மொச்சக்காய் ஊற வச்ச தண்ணியும் கொஞ்சம் இருக்குது, அதையும் இதை வேஸ்ட் பண்ணாமல் ஊற்றிடுவோம். உப்பு காரம் எல்லாம் இப்போ பார்த்துடணும், ஏன்னா இது கொதிக்கணும். சூப்பராக இருக்குது இப்போவே டேஸ்ட்டு. தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம், அவ்வளோதான். இன்னும் கொதிக்கட்டும். கொதித்து கொஞ்சம் நல்லா எல்லாம் இன்னும் கொஞ்சம் வேகும் போது தான் நம்ம தேங்காய் ஊற்றணும். லாஸ்ட்டில் தான் தேங்காவும் மாங்காவும். குழம்பு சூப்பராக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. வாசனையும் சூப்பராக இப்போயே அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஒரு கிண்டு கிண்டிடுங்க. அது பாட்டு கொதிக்கட்டும். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் நம்ம கொஞ்சம் வத்தணும் போது தேங்காய் ஊற்றணும். அதுக்கு இது இந்த குழம்புக்கு முட்டை ரொம்ப சூப்பராக இருக்கும். அதெல்லாம் வேக வச்சு வச்சுருக்கேன். அஞ்சு முட்டை வேக வச்சுருக்கேன். அதை உரித்து லாஸ்ட்டில் போடணும். கொஞ்சம் நல்லா கொதிச்சு தேங்காயெல்லாம் ஊற்றணும். போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அந்த முட்டையும். இதுலேயே கருவாடு போட்டிங்கன்னா இந்த ஹிந்துக்கள் செய்கிற வெள்ளிக்கிழமைக்கெலாம் இந்த குழம்பு சூப்பராக இருக்கும். வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை இந்த கூழ் ஊற்றுறதுக்கெலாம் செஞ்சால் அவங்களுக்கு அது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மெத்தேடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும் மொச்சக்காய் காரக்குழம்பு. இன்னும் மூடி வச்சிடும், கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்கட்டும். அப்படி கொதிக்கும் போது டேஸ்ட் பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு புளிப்பு ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா இந்த இவ்வளோண்டு சிட்டிக்கு வெல்லம் போடுங்க. அந்த புளிப்பெல்லாம் கொஞ்சம் எடுத்துடும், சுவையும் டேஸ்ட்டாக வந்துடும் அந்த இனிப்பும் இதுவும் சேரும்போது. இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஆனால் எனக்கு இப்போ வேண்டாம், எனக்கு புளி கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு சொல்கிறதுக்காக இந்த டிப்ஸ் சொன்னேன். நீங்கள் யாருக்காவது புளி ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. சப்போஸ் குழம்புல உப்பு ஆயிடுச்சுன்னா உருளைக்கிழங்கு போடும்போது அது மேட்ச் ஆகிடும், இழுத்துரும், ஒன்றும் உப்பு தெரியாது குழம்புல. இந்த ரெண்டு டிப்ஸும் நீங்கள் இதில் ஃபாலோ பண்ணிக்கிங்க. நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி தேங்காய் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு கலக்கிடலாம். தேங்காய் ஊற்றும் போதே அந்த குழம்பு எவ்வளோ அழகு கொடுத்துருச்சு பாருங்கள், சூப்பராக கொடுத்துருச்சு அவங்களுக்கு. இப்போ இந்த மிக்சியில் இருக்கிறதையும் கழுவி தண்ணியை கழுவி அதை மிக்சி இதில் ஜாரில் இருந்து கழுவி ஊற்றிடுவோம். அவ்வளோதான், தண்ணியை ஊற்றியாச்சு. இப்போ குழம்பு பார்ப்போம். இந்த பாருங்க நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ரெண்டு மாங்காய் துண்டையும் போட்டுருவோம்.
அப்புறம் முட்டையும் கீறி போட்டுடலாம். இந்த பாருங்க, முட்டை அப்படியே அழகாக கீறி போட்டுருவோம் கத்தியில். அது அப்படியே சூப்பராக உள்ளெல்லாம் அந்த எல்லோ கருவில் வந்து சூப்பராக மசாலா பிடிச்சிரும். நம்ம இப்படியே ரவுண்டாகவும் கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி கட் பண்ணிக்கோங்க அழகாக. இனிமேல் ஸ்லோலேயே வச்சு ஒரு ப பத்து நிமிஷம் அவ்வளோதான். ஒரு இருபது நிமிஷம் தான் மினிமம் இந்த குழம்புக்கு. நமக்கு சூப்பரான குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும் உங்களுக்கு. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் பார்ப்போம் குழம்பு எப்படி இருக்குன்னு. கிண்ட வேண்டாம், இது வேண்டாம், அதை அப்படியே வச்சு நம்ம கொஞ்சம் ஸ்லோவில் வச்சுருவோம், அவ்வளோதான். நம்மளுடைய குழம்பு மொச்சக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சா பார்ப்போமா. எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் குழம்பு. இப்போ இந்த முட்டை, இந்த மொச்சக்காய், அந்த ஒரு முருங்கைக்காய்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா அழகாக வெந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சுவையும் பார்த்துருவோமா இனிமே? இப்போ முடிஞ்சிருச்சு, இனிமேல் இறக்கிற வேண்டியதான், அவ்வளோதான். குழம்பு சும்மா டக்குனு மாங்காவும் இந்த பாருங்க கரையாமல் அப்படியே இருக்குது பாருங்கள். இதுதான் இந்த குழம்பு ஒரு வித்தியாசம், இது சூப்பரே டேஸ்ட்டு. இனிமேல் ஆஃப் பண்ணிவிடுவோம். நம்மளுடைய மொச்சக்காய் காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அது பாருங்க, முருங்கைக்காய், மாங்காய், கத்திரிக்காய் எல்லாம் போட்டு உருளைக்கிழங்கெல்லாம் முட்டையும் வேக வச்சு போட்டுருக்கோம். பார்க்க எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் பார்த்துருவோமா? இப்போ அட்டகாசமாக இருக்குமா. எல்லாருமே இதுமாதிரி செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். காரக்குழம்பு பிடிக்காதவங்க கூட இது சட்டி காலியாயிரும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். சிம்பா நியூ ஜெட்சனுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.